அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை காக்க காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொள்வதாக EPS வலியுறுத்தியிருக்கிறார். முதலமைச்சரிடம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்தி எந்த பயனும் இல்லை என்று தற்பொழுது EPS வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது உறுதியாகிவிட்டதாகவும் அவர் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை காக்க காவல்துறை அதிகாரிகளை அவர் கேட்டுக்கொள்வதாகவும் வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரிடம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்தி எந்த பயனும் இல்லை என்றும் காவல்துறை அதிகாரிகளை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்துவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது உறுதியாகிவிட்டதாகவும் அவர் குறை கூறியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் காவல்துறை அதிகாரிகள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது உறுதியாகிவிட்டதாகவும் EPS கூறியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், எடப்பாடி பழனிசாமி என்னென்ன சொல்லியிருக்கார், விவரங்கள்?
கடந்த 24 மணி நேரத்தில் வந்த செய்திகள் என சுட்டிக்காட்டி பல்வேறு சம்பவங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் வந்த செய்திகளை மேற்கோள் காட்டி தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவினை எடப்பாடி பழனிசாமி ஒரு வெளியிட்டிருக்கிறார். அதில் செங்கல்பட்டில் பள்ளி மாணவர்கள் கடத்தல், புதுக்கோட்டையில் மர்ம நபர்கள் இளைஞர் வெட்டி படுகொலை, தஞ்சாவூர் மங்களபுரம் பகுதியில் 21 வயது இளைஞர் வெட்டி படுகொலை, தேனியில் குண்டர் சட்டத்தில் சிறை சென்று வந்தவரை கொடிய ஆயுதங்களுடன் ஒரு கும்பல் கொல்ல முயற்சி. இனி இந்த திமுக அரசின் முதல்வரிடம் சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வலியுறுத்தி எந்த பயனும் இல்லை. எனவே மக்கள் பணியில்தான் நீங்களும் உள்ளீர்கள் என்ற அர்ப்பணிப்போடு தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கை காக்க காவல்துறை அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறேன். திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற உறுதியாகிவிட்டது. மக்களே நமக்கு நாமே பாதுகாப்பு என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.